வணக்கம். நாம் இந்த பதிவில் 5ஆம் வகுப்பில் 3 டேர்ம்லேயுமே இருக்கிற பாடல்கள், அதோட ஆசிரியர் பேர் தான் பார்க்க போகிறோம். TET paper 1 படிக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்கும் இது. பார்க்கலாம். முதல் பாடல் தமிழின் இனிமை, பாரதிதாசனோட பாடல். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். டெட் எக்ஸாமில் இந்த வரியை கொடுத்து கொஷின் கேட்பாங்க. நீங்கள் ஒரு தடவை படிச்சிருந்தீங்கன்னா கூட ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஒரே தடவை படிச்சுக்கோங்க. அடுத்து மூதுரை பாடல். அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தழையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவு வாடி இருக்குமாம் கொக்கு. ஔவையார் பாடல். அடக்கம்னா பணிவு, கடக்கன்னா வெள்ளன்னு அர்த்தம், உருமீன்னா பெரிய மீன்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஔவையார் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த நூல்களையும் எழுதியிருக்காரு. ஔவையார் வந்து மூதுரைங்கிற நூலை எழுதியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, வாக்குண்டாம். வாக்குண்டாம்னு எதை அழைக்கிறோன்னா மூதுரையை அழைக்கிறோம். இது எல்லாமே ஔவையாரோடது. கடல்ங்கிற பாடல் கவிமணி தேசிக விநாயகத்தோட பாடல். எல்லை அறியா பெருங்கடலே நீதான் இரவு உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே, பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுளவும் கடலே, விலைகொள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாட உதவும் கடலே, மலைக்கு மூலமும் நீ கடலே அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்த மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வல்லார் கடலே அப்படிங்கிற பாடல் கவிமணி தேசிக விநாயகம் எழுதினது. இவர் கன்னியாகுமரி தேரூரில் பிறந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தார். இவர் இனிமையும் எளிமையுமான பாடலை பாடினதுனால இவரை கவிமணின்னு அழைத்தாங்க. இது செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட் பாடல். எதனாலே எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே, விண்மீன் ஒளிர்வது எதனாலே, ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே, இலைகள் உதிர்வது எதனாலே, மின்மினி மின்னுவது எதனாலே, பறவைகள் பறப்பது எதனாலே, மின்னல் மின்னுவது எதனாலே, மேகம் கருப்பது எதனாலே, கடலில் அலைகள் எதனாலே, அனைத்திற்கும் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே. அந்த பாடலுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. நீர் எதிரொலிக்கிறதுனால தான் வானவில் தோன்றுது. சூரிய ஒளியை நீர் எதிரொலிக்கிறதுனால வானவில் தோன்றுது. அதே மாதிரி விண்மீன் எதனால் அப்படின்னா ஹைட்ரஜன் அணுக்கள் வந்து ஒன்றிணைறதுனால தான் விண்மீன்கள் தோன்றுது. அதே மாதிரி ரோஜா பூவில் எந்த நிறம் வந்து அதுக்கு ரெட் கலரை கொடுக்குது அப்படின்னா ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமி தான் வந்து ரெட் கலரை கொடுக்குது. கோடை காலங்களில் ஏன் இலை உதிருதுன்னா அதோட நீராவி போக்கு கட்டுப்படுத்துறதுக்காக மின்மினி பூச்சிகளோட லைட் வந்து எதனால் அப்படின்னா லூசிஃபெராஸ் அப்படிங்கிற என்சைம் இருக்குது மின்மினி பூச்சியில், அதனால தான். பறவைகள் வந்து ஈஸியாக பறக்கிறதுக்கு காரணம் அதோட இறகுகளில் காற்று பைகள் இருக்குது. மின்னல் வந்து மின் இறக்கத்தினால தோன்றுது. மேகத்தில் வந்து சூரிய ஒளி ஊடுருவ முடியாத அளவுக்கு அதிகமான அளவு நீர் இருக்குது, அதனால அது கருப்பாக தெரியுது. ஏன் அலைகள் தோன்றுது அப்படின்னா பூமியின் மீது சந்திரனோட ஈர்ப்புனால தான் வந்து அலைகள் தோன்றுது அப்படிங்கிறதெல்லாம் இன்ஃபர்மேஷன். அந்த பாடல் பாடினது யாருங்கிறது இல்லை, ஆனால் அந்த பாடலில் நிறைய டேட்டாஸ் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி கேட்பாங்க TET paper 1ல். உழவு பொங்கல்ங்கிற பாட்டு நாமக்கல் வே ராமலிங்கனாரோட பாடல் பார்க்கலாம். பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தனம் தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற ஏர்தொழில் ஒன்றே தெம்பு தரும், உணவுப் பொருள்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது, பணமும் அது தரு நலனெல்லாம் பயிர்கள் விளைவதன் பயனாலே, பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைவதன் பலனாலே, உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும், பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர் தொழில் இன்றேல் விழலாகும். மற்ற எல்லா தொழிலுமே வந்து பயிர் தொழில் இல்லாட்டி சரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும், இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏர்த்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம், உழவே செல்வமும் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும், உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம், உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம், ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழிந்திடும் பொங்கலிது, இசைந்துளம் கழிந்திடும் பொங்கலிது, வாழிய பயிர்த்தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே. நாமக்கல் வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார் தான் வந்து காந்திய கவிஞர்னு சொல்கிறோம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு பாடினது ராமலிங்கனார் தான். தமிழர் என்றோ இனம் உண்டு, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இது எல்லாமே வந்து ராமலிங்கனாரோட வரிகள். அடுத்து டேர்ம் 3ல முதல் பாட்டு சிறுபஞ்ச மூலம் காரியாசான் எழுதினது. கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண் வனப்பு கேட்டார் நன்றென்று கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றொற்றல் வனப்பு. இது வந்து இந்த வரியை கொடுத்துட்டே அடுத்த வரியை கேட்க வாய்ப்பு இருக்குது. பாடலை நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். வனப்புன்னா அழகு, கண்ணோட்டம்னா இரக்கம், வாட்டான்னா வருத்த மாட்டான், பண்ண இசை, வேந்தன்னா அரசன். இந்த பாட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. சிறுபஞ்ச மூலம்ங்கிறது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது வந்து கண்டங்கத்திரி, சிறுவந்துளை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த 5 மூலிகைகள் வந்து உடல் நீக்கிற மாதிரி இதில் 5 கருத்துக்கள் இருக்கும் ஒவ்வொரு பாடல்லையும். அது வந்து மனதில் இருக்கிற அறியாமை இருளை நீக்கும்.
அடுத்து கல்வியே தெய்வம், பாரதி சுகுமாரன் பாடல். அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும் நல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். பாரதி சுகுமாரன். இது 5th இருக்கிறதுனால நம்ம 5th வரைக்கும் தானே கிளாஸ் எடுக்க போகிறோம், பேப்பர் 1 வந்து. அதனால் இந்த பாடல் வரியையே கேட்பாங்க, கேட்டிருக்காங்க நிறைய தடவை. அதனால் பாடலை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பாரதி சுகுமாரனோட பாடல் கல்வியே தெய்வம். அடுத்த பாடல் அறநெறிச்சாரம், முனைப்பாடியார் பாடினது. தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டாட மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தழை. காய்விடத்துனா வெறுப்பவரிடத்து, சாற்றுங்கால்னா கூறுமிடத்து, சாலன்னா மிகவும், தலைனா முதன்மை. அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பட்டது தான் வந்து அறநெறிச்சாரம். இதை பாடினது வந்து முனைப்பாடியார். மனித நேயம் பற்றி பாரதியாரோட பாடல். அன்பென்று கொட்டு முரசை மக்கள் அத்தனை பேரும் நிகராம், இன்பங்கள் யாவும் பெருகும் இங்கு யாவரும் ஒன்றென்று கொண்டால். இந்த பாடல் வந்து இதில் இருக்கிற எல்லா பாட்டுமே முடிஞ்சிருச்சு. 5th ஃபுல்லாக இருக்கிற பாடல், அதோட ஆசிரியர் பெயரும் இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். TET paper 1 எழுதுறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.